ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் டாப்ஸ் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. இப்போ வந்திருக்கு, இப்போ தான் வந்திருக்கு, சுட சுட வந்திருக்கு, ஓடி வாங்க. சரியா? இந்த ஃப்ராக் டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு கலரும் இருக்குது. லைட் ப்ளூ, அதுக்கு பிறகு டார்க் ப்ளூ, மஜந்தா, பர்பிள் இந்த மாதிரி இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் ஓப்பன்லேயும் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் இது. பார்த்தீங்களா? உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் வடிவாக பெரிய உடம்பு எங்களுக்கு கிடைக்குது இல்லையே சைஸ் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேண்டிய கலரை நீங்கள் உடனே எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் எல்லாம் பாருங்க, எவ்வளோ மங்களகரமாக இருக்குன்னு சொல்லி உடுத்துனீங்கன்னு சொன்னால் அப்படி சூப்பராக தான் இருக்கு. பார்த்தீங்களா? ஒவ்வொரு கலர்லையும் இருக்குது. பெரிய சைஸ். இப்போ நான் காட்டுறது எல்லாமே பெரிய சைஸ். சரியா? யார் யாரெல்லாம் பெரிய சைஸில் தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே இந்த டொப்ஸ்களை பார்த்து உடனே உங்களுக்கு வேண்டிய கலரில் எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட நம்பருக்கு நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு தருவோம். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி மகிழுங்க.